அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அப்படி தான் சொன்னோம். ஆனால் நான் வந்து ஒரு 2019 வரைக்கும் இது இங்கேருந்து தான் நான் என்னோடய பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வணக்கம். என்னோட தருணம் டீமுக்கு வணக்கம். Dhananjayan sir, thanks for coming sir, it means lot to me. Actually நான் தேஜாவை பண்ணும்போது நான் ரேண்டமாக ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின்ஸ் என்னென்னா, நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்வாங்க. நான் யார்கிட்ட இல்லைன்னுவேன். அப்போ எதுவும் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணீங்களான்னுவாங்க. ஆமாம், நான் அது வந்து ஒரு சொல்லுவேன், ஆமாம் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணேன். 4 ஃபிலிம்ஸ் வந்து என்னோடய ஃபிலிம் ஸ்கூலு, பிரசாத் வந்து என்னோட யூனிவர்சிட்டின்னு சொல்லுவேன். ஸோ நான் அப்படி வந்து ஒரு 9 வருஷங்கள் நான் அவங்க கூட பயணித்து என்ன மாதிரி அவ்வளோ படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், அப்படி பண்ணோம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்தேன். வந்துட்டு இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டாவது படத்தை நிற்கிறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது உங்களோட சப்போர்ட்டு. எனக்கு அருள்நிதியே சொல்லுவார், அது என்னங்க உங்கள் படத்துக்கு வந்து இப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் நான் பண்ண படத்துக்கு கூட இப்படி பண்ணதில்லைன்னும் போது இது எல்லாமே நீங்கள் வந்து என் மேலே வச்சிருக்கிற அந்த அந்த ஒரு அன்பையும் அந்த ஒரு அது நீங்கள் எவ்வளோ ப்ராமிசிங்காக என்னை பார்த்துருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதான் இந்த படத்தோட பூஜையில் பேசும்போது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருப்பேன், இது இந்த மாதிரி படமாக பிளான் பண்ணுறேன், இப்படி தான் எடுக்க போகிறேன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இந்த படத்தை எடுத்து பார்த்துட்டு நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், நான் என்ன சொன்னனோ அதை கண்டிப்பாக இந்த படத்தில் எடுத்திருக்கேன். ஸோ நான் எப்படி வந்து ஒரு தேஜாவை முடிச்சுட்டு வெளியே வந்து நான் உங்களோட ரிவ்யூக்கு வந்து நான் போல்டாக நின்னனோ, இந்த படத்துக்கும் நான் கண்டிப்பாக நிற்பேன். ஸோ அப்படி ஒரு ப்ராடக்டாக வந்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர் என் நண்பர் புகழுக்கு வந்து ஃபஸ்ட்டு thanks. ஏன்னா ஒரு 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 மிட் நைட்டில் தான் எங்களோட இந்த ப்ராஜெக்ட் சும்மா அப்படி பேச ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு நிறைய டிஃபரன்சஸ் எல்லாமே இருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்லிட்டே இருப்பேன் எல்லாருக்கிட்டையுமே. நான் அவர்கிட்ட சொன்னேன், எல்லாருமே ஒரு புது தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு தேஜா மாதிரி ஒரு இயக்குனரை வச்சு பண்ணும்போது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஒரு பெரிய நடிகரோட கால் ஷீட் வாங்கி ஒரு பெரிய படமாக பண்ணி பெரிய லாபம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. பட் நான் அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஐடியா சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி நான் புதுமுகங்கள் வச்சு தான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஒரு கதை தான் இருக்குது அப்படின்னும் போது அவர் சொன்ன ஒரே விஷயம், அரவிந்த் எனக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாது, உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் உங்களுக்கு அனுபவத்தை தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து யார் ஹீரோன்னு சொல்கிறீங்களோ அவங்க ஹீரோ, இல்லை நீங்களே ஹீரோன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார். ஸோ அப்படி நான் வந்து கதையை முடிச்சுட்டு ப்ரப்போஸ் பண்ணது தான் வந்து கிஷன். கிஷன் வந்து எனக்கு முதல் நீ முடிவு நீ வந்து ஒரு ஓடிடியில் தான் பார்த்தேன். அது வந்து அந்த தேஜாவு அந்த டைமில் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் அப்போவே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருந்தேன், இது வந்து எப்படி ஒரு பிரேமம் மாதிரி வந்திருக்க வேண்டிய படம், இது வந்து ஓடிடியோட இதை வந்து சுருக்கிட்டாங்க, ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சத்தியமாக தெரியாது நான் வந்து கிஷன் கூட நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து ஒரு 6 மாதம் ஒரு கதை முடிஞ்சுது. கதை முடிஞ்சிட்ட அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு கிஷனுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டு ஒரு காஃபி ஷாப்பில் தான் அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் அன்னைக்கு வந்து என் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சு எப்படி அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சோ இன்னைக்கு வரைக்கும், இப்போ நான் வர வரைக்குமே என்கிட்ட எது இருந்தாலும் கேட்டு கூப்பிட்டு கேட்பாரு, சார் இது எப்படி ஓகேவா சார், இது எப்படி சார், அப்படி சார் அப்படின்னும் போது எனக்கு இந்த படத்தினால வந்து என்ன ஒரு பெருமையாக இருக்கும்னா, கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஸ்டார் இன் மேக்கிங் நான் வந்து கிஷனை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் படம் முடிச்சுட்டு பேசும்போதே, இந்த ரேண்டமாக பேசும்போது ஒரு டாக்ஸ் என்ன வரும்னா, இயக்குநர்கள் மத்தியில் இல்லை தயாரிப்பாளர்கள் மத்தியில், எங்கள் ஹீரோவே இல்லைங்க, மார்க்கெட் இருக்கிற ஹீரோவோட டேட் இல்லை அப்படின்னும் போது அப்போ எனக்கு தோணும், ஓகே ஹீரோவே இல்லை அப்படிங்கிறோம், ஏன் நம்ம யாருமே வந்து ஒரு ஹீரோவை எடுத்துகிட்டு வரதுக்கான ஏன் முன் இது பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருப்போம். அப்போ நான் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஐயோ நீ இங்கே இருக்கும்போது சொல்லுவ, ஆனால் ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டா கண்டிப்பாக நீ பெரிய ஹீரோ தான் தேடி போவ அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க. அப்போது அதனாலேயே நான் இந்த படம் இப்படி பண்ணணும்னு நினச்சேன். இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த படம் பார்த்தப்பறம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதுவும் தனஞ்சயன் சார் வந்து ப்ரிவியூ பார்த்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு கிஷன் நம்பர் வாங்கும்போது I felt okay, நான் என்ன நினச்சனோ அது இதில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. So thanks sir, thanks Kishan, thanks for trusting me. Then Smruthi வந்து என் கூட தேஜாவில் ஒர்க் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட கதை சொல்லும்போதே சொன்னேன், தேஜாவில் இந்த மாதிரி கதை உங்களை சுற்றி இருக்கும், நான் கதையை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஓகே நம்பி வந்தாங்க, பண்ணாங்க. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் சொன்னேன், ஸ்மிருதி நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கரெக்டாக ஒரு சூட்டபிள் ரோல் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக என் படத்தில் ஹீரோயினாக இருப்பேன்றீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி நிறைய நான் கேட்டுட்டேன், பட் யாரும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது முடிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஸ்மிருதி தான் ஹீரோயின் சொல்லும்போது என் டீம்லேயே வந்து அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா அது ஸ்மிருதி ஜோன்லேயே அந்த இருக்காது. ஏன்னா ஸ்மிருதியை நம்ம ஹோம்லேயே பார்த்துருக்கோம், ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோராக பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது ஏங்க எப்படிங்க அந்த ஸ்மிருதி உட்காராங்கன்னா, இல்லை எனக்கு அப்படி தான் வேணும் கேஸ்டிங், இது வரைக்கும் பண்ணாத ரோலில் ஒருத்தங்க பண்ணும்போது தான் அது இன்னும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தென் அவங்களுக்கு கால் பண்ண அவங்க ஆஃபீஸ் வந்தாங்க. நான் அவங்ககிட்ட முதலே சொல்லிட்டேன் இதெல்லாம் இருக்கும், ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேயே ஒரு விஷயம் இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இப்படி தான் ஸ்மிருதி இருக்கும், பட் இது நத்திங் வந்து இதில் ஸ்கிரிப்டுக்கு இது தேவைப்படுது, நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க, if you feel நீங்கள் வேணான்னு சொல்லலாம், நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், I will go to next option, நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஒரு ஹெசிடேஷனுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை I trust you, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. தென் ராஜையப்பா நானே இங்கே பல நாள் பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன், ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். தென் தேஜா வந்தப்பறம் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாரு. தென் ரேண்டமாக ஒரு நாள் வந்து அவர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, சார் நான் வந்து ஏதாவது படம் பண்ணால் சொல்லுங்கள் சார், நான் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ஆக்சுவலாக எப்படி இருந்துச்சுன்னா, ராஜாயப்பா வந்து ஹீரோவாக தான் ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு ஹெசிடேஷன் இருந்தது. தென் ராஜாயப்பா வந்து நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னேன். சும்மா ஃபஸ்ட்டு ஜென்ரலாக பேசணும், படத்துக்குன்னே கூப்பிடல சார், ஜென்ரலாக என்ன ஐடியா இருக்குன்னு பேசும்போது நான் சொன்னேன், ராஜ் இது மாதிரி படத்தில் வந்து ஒரு இருக்கு ரோலு, பட் அது வந்து லீட் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் லீடுனே ஒன்று கிடையாது, 3 பேருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், நீங்கள் கேளுங்க, கேட்டு உங்களுக்கு கன்வின்ஸ்டாக தான் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா அவரும் கேட்டார். கேட்டு சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி தான். ஸோ அதே மாதிரி தான் நான் கீதா கைலாசம் மேம் வந்ததாக இருக்கட்டும், ஸ்ரீஜா ரவி மேம் இங்கே இல்லை, அவங்க ஆக்சுவலி ட்ராவலிங்கில் இருக்காங்க, அவங்க வந்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே நடந்தது. பட் எல்லாருமே இன்னொன்று என்ன நினைக்கிறாங்கன்னா, கிஷன் சொல்லி தான் தர்புகா சிவா அந்த படத்தில் வந்ததா வந்து அவர்கிட்ட அவர் கேட்டிருக்காங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து டிஓபிக்கு அப்புறம் நம்ம சைன் பண்ணது வந்து தர்புகா சிவா சார். அது வந்து என்னோட சாய்ஸ். அது காரணம் என்னன்னா வந்து இது ஜானராகவே வந்து ரொமான்டிக் ஜானர்னும் போது அதில் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் மியூசிக் டேரக்டர்ஸோட லிஸ்ட் நான் எடுத்தேன். அதில் ஃபஸ்ட்டே தர்புகா சிவா நேம் தான் இருந்துச்சு. அவருக்கு நான் மெசேஜ் போட்டேன், மீட் பண்ணோம். அவர் ரொம்ப பிக்கி, அதனால தான் அவர் நிறைய படங்கள் பண்ணுறதில்ல. அப்போ அவர் வந்து லைனாக கேட்டார், கேட்டு இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னாரு. நான் ஒரு ஹாப்பி ஆகிறதுக்குள்ளே சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நான் இன்ட்ரெஸ்டிங் சொன்னதுனால நான் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நான் பவுண்ட் படிக்கணும், படிச்சுட்டு ஓகேனா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ பவுண்ட் அனுப்பிட்டு ஒரு 4-5 டேஸ் வெயிட் பண்ணோம். தென் he said ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, we can do அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்படி தான் வந்து தர்புகா சிவா வந்தார். சினிமாவோட அவரோட ரோலுமே சொல்லி ஆகணும். நீங்கள் விஷுவல்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ராஜா பட்டா ஜாதின்னு சொல்லிட்டு. நான் என்னோட இங்கே நிறைய பேர் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க, நாளை கொண்டு, அதோட டிஓபியுமே அவர் தான். ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமே அவர் தான் பண்ணியிருக்கணும். பட் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கோ ப்ரொடியூசரே டிஓபி அப்படின்றதுனால அவர் என்ன சொன்னார், நான் பண்ணுறேன்னாரு. ஸோ சீனியர் சினிமாட்டோகிராஃபர்ன்றனால என்னால் நோ சொல்ல முடியல. ஸோ அப்போ இந்த படம் டிசைட் பண்ண உடனேவே நான் அவருக்கு அவர் அவைலபிலிட்டி செக் பண்ணேன். ஏன்னா அதுக்குள்ளே அவர் பிஸி ஆகிட்டார், பிரியா பிரேமா காதல், இடியட் இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டேன். ஸோ நான் கால் பண்ணேன். கால் பண்ணி சார் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நீங்கள் இன்ட்ரெஸ்ட்னா நம்ம மீட் பண்ணலான்னு மீட் பண்ணோம். அந்த மூமெண்ட்லேருந்து வந்து அவர் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தார். நான் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்லேருந்து ரீட்டைன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடிட்டர் சித்தார்த் தான். ஏன்னா எடிட்டர் எனக்கும் சித்தார்த்துக்கு வந்து சிங்க் அப்படி இருக்கும், சண்டையும் அப்படி இருக்கும், பர்சனலாக ஒன்றும் கிடையாது. அது இதுவாக வச்சுட்டு வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் டென்ஷன் ஆக மாட்டேன். அவர் சித்தார்த் எப்பயுமே வந்து ஒரு பிபியோடவே தான் இருப்பார், கூட இருக்குவார், டென்ஷன் ஆகிடுவார். டென்ஷன் ஆகி ப்ரோ என்ன ப்ரோ அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் வந்து ஐயோ ரொம்ப கோவப்பட்டோம் அப்படின்னு வந்து பேசுவார். பட் எல்லாமே வந்து அவர் படத்தோட நல்லதுக்கு தான் சொல்லுவார். அப்புறம் நான் என்னோட பாயிண்ட் என்னன்னு சொல்லுவேன். ஸோ அப்படி தான் அவரோட ட்ராவலுமே இருந்தது. ஏன்னா என்னோட படங்களில் நான் ரைட்டிங்லேயே வந்து அது எடிட்டிங் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஒருத்தர் புதுசாக உள்ளே வந்து அது என்னோட வேவ்லென்த்துக்கு புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்னு நான் நினச்சிருக்கேன். ஸோ அப்போது நம்மளோட பெரிய ஒரு எடிட்டர்கிட்ட போகலாம், பட் அது டைரக்ட் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு இவர் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவர் என்னன்னா, ப்ரோ கண்டிப்பாக அந்த படத்தை நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக அவர் வந்தார். பார்த்த எல்லாருமே சொல்கிறாங்க, தென் எடிட்டிங் பார்த்து இது ட்ரெய்லர் பார்த்த எல்லாருமே சொல்கிறாங்க, எடிட்டிங் பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னாங்க. ஸோ எங்களோட அந்த அந்த கூட்டணி வந்து <laughs> தொடர்ந்துகிட்டே இருக்குது. Then dance master Bobby Antony master, அவர் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டாக தான் இருந்தார். சும்மா ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் பேசிகிட்டு இருந்தோம், சும்மா செக் பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ரொம்ப நாள் பார்க்கல அவரை. அவரோட இந்த மைனா சாங்லாம் வந்து செம்ம ஹிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது மீட் பண்ணலாம் மாஸ்டர்னா மீட் பண்ணோம். மாஸ்டர் இந்த மாதிரி தான் சாங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு நான் ஒன்றா சொல்லுவேன்னா, ஆனால் இவ்வளோ நாள் தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒன்று சொல்லுவேன்.
எல்லாம் டென்ஷன் ஆகிறத சொன்னாங்க. ப்ரோ என்ன இப்படி இருக்கு, இவ்வளோதான் கொடுப்பேன்றீங்களா? எல்லாம் மாஸ்டர் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். I think song தான் லாஸ்ட்டாக ஷூட் பண்ணோம் அந்த படத்தில். பட் நான் என்ன கேட்டனோ அந்த டிமாண்ட் வந்து அது சூப்பராக பண்ணியிருக்காரு. Thanks master. Then stunt வந்து டான் அசோக்னு ஒன்று பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஒரு சேலஞ்சுனா வந்து இதில் கிஷன் வந்து ஒரு சிஆர்பிஎஃப் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு இருக்கிற ஒரு ஃபைட் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு ஃபைட், ஒரு ஆப்ரேஷன் மாதிரி ஒன்று இருக்கும். இன்னொரு ஃபைட் வந்து ரொம்ப வேகான ஃபைட்டாக இருக்கும். ஒரு லோக்கலாக இருக்கிறவங்க கூட ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க சண்டை போட்டால் யூஸ்வலாக படத்தில் வந்து இந்த லிபர்ட்டின்னு சொல்லி அதை உடச்சிருவாங்க. ஹீரோவுமே ஒரு மாதிரி லோக்கலாக இறங்கி சண்டை போட்டுவார். நான் இப்போ அவர்கிட்ட சொன்னேன், இல்லை மாஸ்டர் எனக்கு இப்படி தான் இருக்கணும், அவங்க ரொம்ப லோக்கலாக இருக்கணும், அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே, பட் கிஷனோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ட்ரெயின்டு ஆஃபீஸர் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னா. ஸோ அதையுமே ரொம்ப பண்ணார். ரொம்ப முக்கியமாக என்னென்னா வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மொத்தமே 4 நாளில் வந்து 2 ஃபைட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ அது நீங்கள் அந்த ஃபைட் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கவே இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியாக எடுத்திருப்பாரு. இன்னைக்கு அவர் இல்லை, ஏதோ ஒரு எமர்ஜென்சினால போயிட்டாரு. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, நீங்களுமே பார்த்து சொல்லுவீங்க. டிஓபியால் வர முடியல, அவருக்கு வந்து ஆக்சுவலி ஃபீவர். நேற்று வரைக்கும் டிஏல ஃபுல்லாக அந்த அவுட் எடுக்கிறது ஒர்க் பண்ணிட்டு வந்து, பட் இன்னைக்கு அவரால் வர முடியல. தென் அஸ்வின் ஹேமந்த் கடைசியாக தான் வந்தார், விநாயகன் மாதிரி இந்த ப்ராஜெக்டோட கடைசியாக வந்தார். என்னன்னா சிவா தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவர் டைம் லைனுக்குள்ளே நம்மளோட ஷெடியூல் வந்து செட் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியும் அவர் வந்து டேரக்டராகவும் இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் அவரால் இப்போ டைம் அகாமடேட் பண்ண முடியல. ஆக்சுவலி போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு தான் நாங்கள் ரொம்ப டைம் எடுத்தோம். ஏன்னா நான் வந்து நான் பயங்கரமாக டிமாண்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னால் என்னெல்லாம் முடியாதோ அதெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்பேன். அதனால் வந்து ரொம்ப டார்ச்சர் தான் என் கூட ஒர்க் பண்ணுறதுன்னும் போது. நான் வந்து நாங்களே என்ன சொன்னோம், நாங்கள் இந்த மாதிரி இது பண்ணுறோம். அவர் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு தான் அஸ்வின் புட். அஸ்வின் வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணிவிட்டு தென் பேசணும். ஃபஸ்ட்டு அவரை ஒன்று நீங்கள் ஒன்று பண்ணுங்க அஸ்வின், நம்ம பண்ணுவோம் அப்படின்னோம். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் அவரோட ஸ்டூடியோவில் உட்காந்துட்டு ரீல் பை ரீல் உட்காந்து இது பண்ணி கிட்டத்தட்ட செதுக்கி இருக்கோன்ற ஒரு வேர்டை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி வந்து அதை வந்து உள்வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒன்ஸ் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு தெரிஞ்சப்புறம் அவர் வாலண்டியராக வந்து கரெக்ஷன்ஸ் வந்து ஃபைனல் பார்த்துட்டு இல்லை இல்லை இங்கே இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் சார், நான் இருங்க நான் அதை மாற்றி நான் பேட்ச் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு ஈவன் இப்போ இந்த ட்ரெய்லருக்கு கூட அதை பண்ணியிருக்காரு. அவர் லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு. So Ashwin, you have a very bright future. So கண்டிப்பாக I'm looking forward to work with you in more projects Ashwin. So இதுதான் தருணம். ஸோ இவ்வளோ பேர், அதாவது வந்து படை பலத்தோட வரும்போது நான் வந்து ப்ரெஸ் பலத்தோட உள்ளே வரேன் அப்படின்ற ஒரு வேர்டு தான் நான் இங்கே சொல்லணும். ஏன்னா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா வந்து தமிழ் சினிமா ஆடியன்ஸையும் ப்ரெஸ்ஸையும் நான் நம்புறேன்னா கண்டிப்பாக தரமான ஒரு படம் வரும்போது நீங்கள் அதை வந்து கைவிட்டதே இல்லை. ஏன்னா நம்மளே இங்கே அந்த மாதிரி பல பேரோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இங்கே பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே கண்டென்ட் நல்லா இருக்குது, நம்ம ஏன் வந்து பின்வாங்கணும், ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து பொங்கல் வந்துடலாம் அப்படின்ற ஒரு கட்ஃபீலில் தான் நாங்கள் வரோம். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு. நம்ம சார் சொன்ன மாதிரி நான் முன்னாடியே போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம எல்லாமே பார்த்துருவோம். ஸோ இந்த படத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். தென் சாரி, நான் கார்கி சார் மிஸ் பண்ணிட்டேன். அவர் கூட ஆக்சுவலாக நான் அங்கேருந்து கார்கி சாரை பல இதில் பார்த்துருக்கேன். அவர் கூட தான் நான் ஒர்க் பண்ணுன்றது ஒரு பெரிய ட்ரீமு. இந்த படத்தில் அது இதுவாச்சு. அந்த அதாவது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது எப்படி இருக்குன்றதை வந்து நான் விட்னஸ் பண்ணேன் அவரோட ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா அவர் அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அவர் வந்து நம்ம எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியாது. இது வேணுமா இது வச்சுக்கோங்க, இது வச்சுக்கோங்கும் போது ஐயோ நம்ம எதை பிக் பண்ணணும் அப்படின்னு மட்டும் தெரியாது. ஸோ அது ரெக்கார்ட் பண்ணிட்டு அவரோட ஷேர் பண்ணிட்டு சார் இப்படி வந்திருக்குன்ற மாதிரி இது பண்ணுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks bro. நீங்கள் வந்து அதாவது என் கூடயும் அந்த வேவ்ல இருந்து செட் ஆகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டீங்க. So once again thank you all. So கண்டிப்பாக வந்து படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன எப்படி சப்போர்ட் பண்ணி நீங்கள் நிற்க வச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பாக வந்து இந்த படத்துலையுமே அந்த ட்ரஸ்ட் இருக்கும். இனி வர படங்கள்லையுமே அதை நான் வந்து கண்டிப்பாக கீப் அப் பண்ணுவேன். Once again thank you all.